சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நாம பார்க்க போகிற ஒரு ஆன்மீக தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டில் வந்து பணம் தங்குறதே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, செல்வாக்கு கூடுறதில்ல அப்படிங்கிற பெண்களுக்காக தான் இந்த பரிகாரத்தை பண்ண போகிறோம். இது ஒரு எளிய பரிகாரம் தாங்க. இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் வந்து காசே தங்குறதில்ல அப்படின்னு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிங்க. அதாவது வியாழக்கிழமை நாள் தேர்ந்தெடுங்க, வளர்புறை வியாழக்கிழமை நாள் தேர்ந்தெடுத்துங்க. தேர்ந்தெடுத்துட்டு உங்கள் பூஜை ரூமில் வடக்கு திசையில் 3 அல்லது 5 மண்பானை வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது மண்பானை அப்படின்னா பெருசாக தான் வாங்கணும், 200 300 அப்படிலாம் இல்லைங்க. சின்ன சொப்பு சாமான மாதிரி கூட ஒன்று வாங்கிங்க. அதாவது கீழே வைக்கிற பானை கொஞ்சம் பெருசாகவும், நடுவில் வைக்கிற பானை மீடியமாகவும், மேலே வைக்கிற பானை ஒரு சிறுசாகவும், இந்த மாதிரி 3 அளவாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அந்த பானையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வியாழக்கிழமை குரு ஓரை அல்லது குளிகை கால நேரத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த ஃபஸ்ட்டு பானையில் வந்து அரிசி போட்டுங்க. நல்ல அரிசி, பச்சரிசி எதாக இருந்தாலும் சரிங்க. நல்ல அரிசி வந்து பட்டை தட்டி இருப்பாங்க, பச்சரிசி பட்டை தட்டி இருக்க மாட்டாங்க. பட்டை தீட்டப்படாத பச்சரிசி போட்டுக்குங்க. ரெண்டாவது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ரெண்டாவது இருக்கிற பானையில் வந்து துவரம் பருப்பு போட்டுக்குங்க. அதாவது மைசூர் பருப்பு வேண்டாங்க, துவரம் பருப்பு போட்டுக்குங்க. மூணாவது பானையில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கல்லுப்பு அல்லது காசு போட்டுங்க. கல்லுப்பு போட்டு வைங்க, அல்லது 1 ரூபா காசு, 5 ரூபா காசு இந்த மாதிரி போட்டுங்க. உங்கள் விருப்பம் போல் நீங்கள் வந்து போட்டுங்க. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பூஜை ரூமில் வடக்கு திசையில் வச்சுட்டு நீங்கள் டெய்லியும், அதாவது டெய்லியும் முடியாட்டியும் நீங்கள் செவ்வாய் வெள்ளின்னு சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அதுக்கு ஒரு தூபம் காட்டிட்டு வாங்க. தூபம் காட்டி ஊதுபத்தி காட்டிட்டு வாங்க. வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து செல்வம் பெருகும். அன்னபூர்ணி அரிசிங்கிறதுனாலையும் துவரம் பருப்பு முருகனுக்கு உகந்ததாலையும் காசு கல்லுப்பு இதெல்லாமே வந்து செல்வம் பெருகுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. முடிஞ்சால் உங்கள் வீட்டில் ஒரு குபேரன் படம் வாங்கி மாட்டிங்க கூட பூஜை பண்ணிட்டு வாங்க. அதாவது சில பேர் வந்து குபேரன் படத்துக்கு பதிலாக இந்த சைனா பொம்மை அப்படிங்கிறத ஒன்று வாங்கி வச்சுருப்பாங்க. நிறையா பக்கம் நான் தான் பார்த்துருக்கிறேன். குபேர பொம்மை படம் பார்க்குறதில்ல. குபேர பொம்மை படம் எதுன்னு கரெக்டாக ஒரிஜினலாக பார்த்து வாங்கி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டில் டெய்லி செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு கண் கூட தெரியுங்க. இதை நம்ம எப்போ மாற்றணும் அப்படி அப்படின்னா, மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்து நீங்கள் அதை மாற்றிருங்க. பௌர்ணமி நாள் எந்த நாள் விழுந்தாலும் பரவாயில்லைங்க. பௌர்ணமி அன்னைக்கு பழைய தானியத்தை எடுத்து பறவைகளுக்கு உணவாக கொடுத்துருங்க. மறுபடியும் அதை சுத்தமாக கழுவிட்டு மறுபடியும் அந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் எடுத்து வச்சு நம்ம சொன்ன மாதிரியே மறுபடியும் மீண்டும் எடுத்து வச்சு பண்ணிட்டாங்க. இது மாதத்துக்கு ஒரு நாள் தான் பண்ணுறோம், நம்ம டெய்லியும் பண்ண போகிறது இல்லைங்க. அதனால் ஒரு கைப்பிடி அரிசி, ஒரு கைப்பிடி பருப்பு, கல் உப்பு ஒரு கைப்பிடி, இவ்வளோதாங்க நம்மளுக்கு. பானை ஒரு டைம் வாங்கினா அது கடைசி வரைக்கும் நம்ம வச்சு தான் போகிறோம். இதை நம்பிக்கை உள்ளவங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் லட்சுமி கடாசம் பெருகும், பண கஷ்டம் நீங்குங்க. பண கஷ்டம், அதாவது லட்சுமி கடாசம் பெருகி பணம் வீட்டுக்கு வந்தாலே பல கஷ்டங்கள் குடும்பத்தை வந்து நீங்கிரும் அப்படிங்கிறதாங்க உண்மையான உருத்துங்க. அதனால் வந்து நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லா இருக்கலாங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம. இந்த சேனலை பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு என்றைக்கும் தேவை.